சிவாய நம.
சிவாய நம.
நீங்கள் வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
பதினோராவது அதிகாரத்தில் செய்நன்றி அறிதல்.
ம்
இந்த அதிகாரம் பேர் என்ன?
செய் நன்றி அறிதல்.
செஞ்ச நம்மளுக்கு யாரானும் ஒரு சின்ன உதவி செஞ்சிருந்தா கூட அந்த உதவியை நம்ம வாழ்நாளுக்கும் மறக்காமல் வச்சுன்னு இருந்து அவங்களுக்கு முடிஞ்ச போதானும் உதவி பண்ணுங்கோ.
ம் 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 ம்
உங்களால் முடியல, உதவி பண்ண முடியல, கடைசி முடியல, நம்ம வந்து ஒரு ஏழாமையிலேயே இருக்கோன்னா கூட அந்த நன்றியை மறக்கக்கூடாது, அவங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
சரியா? அது நம்மளோட சுபாவமாகவே இயல்பாகவே மாறி போயிடணும்.
ம்
நம்ம எப்படி அந்த என்ன ஒரு கதையில் ஒன்று சொன்னோம் இல்லையா, ஒரு முனிவர் தாத்தா வந்து காவேரியில் வந்து ஜ தீர்த்தத்தை எடுத்து அதை அப்படியே சுவாமிக்கு அர்க்கியம் பண்ணியிருந்தார், பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து ஒரு தேள் தண்ணியில் துடிச்சின்னு வந்தது.
ம்
தாத்தா அதை பார்த்தோன்னே என்ன பண்ணார்? நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்? அய்யோ நான் நிற்கிற இடத்துக்கு நேராக வருதுன்னு சொல்லிட்டு நவுந்திருப்பேன், அது அப்படியே தண்ணியோடு அடிச்சுன்னு போகட்டும்னு.
ம் ம்
ஆனால் அந்த தாத்தா என்ன தெரியுமா பண்ணார்?
ம்
டபக்குன்னு அதை கையால் எடுத்து கரையில் போட்டுடலான்னு கையால் எடுத்துடுறார்.
ம் ம்
தேளோட குணம் என்ன?
கொட்டுறது.
கொட்டுறது, டபக்குன்னு கொட்டுறது. அது திருப்பி தண்ணியில் வந்துடுது.
ம் ம்
கொட்டினோடனே இவருக்கு வலி தாங்க முடியல.
ம்
ஆனால் திருப்பியும் தண்ணியிலேருந்து எடுக்கிறார், திருப்பியும் கொட்டுறது.
ம் ம்
அதுக்கப்புறமா எதையோ பண்ணி ஒரு துணியில் தடுத்தோ இல்லை ஒரு கையால் எடுத்து தள்ளியோ ஒரு மக்கில் எடுத்து போட்டோ எதையோ காப்பாற்றிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
அப்போது அந்த தாத்தாவோட முனிவர் தாத்தாவோட சிஷ்யன் கேட்குறான்,
ம்
அதோட குணம் கொட்டுறதுன்னு உங்களுக்கு தெரியுமே,
ம்
அந்த உயிரை போய் எதுக்கு, அந்த விஷத்தை போய் எதுக்கு காப்பாற்றுறீங்க நீங்கள் அப்படின்னு உடனே இந்த தாத்தா சொன்னார், இத்துணூண்டு அறிவில்லாத ஒரு ஒரு பிராணி அது, ஒரு உயிரி அது, அதுவே வந்து சாகும்போது கூட தன்னோட இயல்பை விடமாட்டேங்கிறது, மாற்றிக்க முடியல.
ம் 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 விட மாட்டேங்கிறது. ம்
நம்மளுக்கெல்லாம் வந்து இறைவன் நேரில் வர முடியலங்கிறதுனால தான் நம்மளை படைச்சி வச்சுருக்கான், எல்லா உயிர்களையும் நம்மளை மாதிரியே நினச்சி காப்பாற்றணுன்னு.
ம்
என் கண்ணுக்கு நேரம் ஒரு உயிர் சாகிறத பார்த்துட்டு நான் எப்படிப்பா சும்மா இருக்க முடியும்?
ம்
நம்மளோட இயல்பு வந்து பிற உயிர்களை காப்பாற்றுறதா இருக்கணும்.
ம்
அதைத்தானே நானும் பண்ணினேன். வள்ளலார் தாத்தா உமாச்சி தாத்தா என்ன சொன்னார்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்.
ம்
சும்மா ஏதோ ஒரு புல் கட்டாந்தரையில் எவ்வளவோ காஞ்சி போகிறது, நம்ம அது எல்லாத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதெல்லாம் இல்லை.
ம் ம்
அவரும் வந்து எல்லாத்தையும் நான் காப்பாற்றுறேன்லாம் சொல்லலை, கண்ட போதெல்லாம் வாடினேன், என் மனசு வருந்துறது அப்படிங்கிறார்.
ம்.
அதே மாதிரி எல்லா உயிரும் இன்புற்று இருக்க அப்படிங்கிறார் அவர்.
ம்.
அது மாதிரி அது எப்படி சாத்தியம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உதவி பண்ணிட்டு தான். அது இதனால நம்மளுக்கு பலன் இருக்கா? நான் இது பண்ணினா நீ அதை எனக்கு பண்ணணும், நான் மார்க் வாங்கினா நீ எனக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கணும், நான் கா நான் உனக்கு வந்து தேங்காய் வாங்கிட்டு வரேன் கடையிலேருந்து, ஆனால் எனக்கு அதில் ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கிப்பேன். அந்த மாதிரி இருக்கிற உதவி அது அது உதவி இல்லை. அது வந்து உபகாரம் கருதி நம்மளுக்கு அதில் வந்து ஒரு பலன் கிடைக்கிறது அந்த உதவி பண்ணுறதுல.
ம்.
அந்த மாதிரி இல்லாமல் போன திருக்குறளே நூற்றி ஒன்றாவது குறளே தாத்தா என்ன சொன்னார்? ஒருத்தன் ஒரு பையன் வந்து அந்த தெருவில் பிறந்ததுலேருந்து யாருக்கும் ஒரு உதவி கூட, எங்கேயானு சோறு வேணும்னு கேட்டால் கூட எங்கேயானு ஒரு வீட்டில் சாப்பாடு போடுவாங்களே அந்த இடத்த கூட இவன் காமிச்சதில்லை.
ம். ம்.
வள்ளு வள்ளுன்னு விழுந்து திட்டி அனுப்பிச்சிடுவான்.
ம்.
ஆனால் இவ்வளோ தூரம் வள்ளுவர் தாத்தா என்னெல்லாம் நம்மளை சொல்லி கொடுத்து வளர்த்துன்னு வர்றார்? தர்மத்தை காப்பாற்றணும், ஊரில் யாருமே ப பட்னியோடு இருக்கக்கூடாது, எல்லாரையும் கல்யாணம் ஆனவங்க தான் காப்பாற்றணும், அதுக்கு தகுந்த மாதிரி மனைவி அவங்க தேடி அதே நோக்கத்தோட குடும்பம் நடத்தணும், குழந்தைகளையும் அந்த மாதிரியே வளர்க்கணும், குடும்பத்தில் அன்பு இருக்கணும், அப்புறமா எல்லாருக்கும் சுற்றத்தாரை தாண்டி முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு எல்லாமும் சாப்பாடு போடணும், இப்படிலாம் சொல்லி நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வசத்தின்டே வர்றார் வள்ளுவர் தாத்தா.
ம். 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 ம்.
அதனால தான் அதுக்கு தாண்டியும் வந்து இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து நம்ம சாப்பாடு போடுறோம், நம்ம என்ன நினைக்கக்கூடாது, நாளைக்கு போய் நம்ம இதே மாதிரி போனால் எங்கேயா நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படி கருதி நம்ம செய்யக்கூடாது. இது நம்மளோட இயல்பு.
ம்.
அதே மாதிரி அந்த சாப்பாடு சாப்பிட்டவங்களும் நம்ம தமிழ்லேயே சொல்லுவாங்க, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு.
ம். ம். உயிர் கொடுத்தோரே. ம்.
சரியா?
ம்.
அது மாதிரி இந்த நூற்றி ரெண்டாவது குறளில் போன குறளில் சொன்னார், முன்ன பின்ன தெரியாதவனுக்கு பண்ணின உதவி வந்து இந்த உலகத்தையும் மேல் உலகத்தையும் கொடுத்தா கூட அவனுக்கு வந்து யாருக்குமே அவன் உதவி பண்ணதில்லை, அவன் பண்ணி பார்த்ததே இல்லை. அந்த பயலுக்கு போய் ஒருத்தன் உதவி பண்ணுறான் அப்படின்னா வந்து ரொம்ப பெரிய விஷயம் அது அப்படின்னு புகழ்ந்து பேசினார் வள்ளுவர் தாத்தா.
ம்.
இந்த குறளில் என்ன சொல்கிறார்? நூற்றி ரெண்டாவது குறள் இது.
ம்.
காலத்தினால் செய்த
காலத்தினால் செய்த காலத்தினால் செய்த நன்றி நன்றி சிறிதெனினும் சிறிதெனினும் ஞாலத்தின் ஞாலத்தின் மானப்பெரிது மானப்பெரிது.
நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப்பெரிது. காலம்னா என்ன?
காலம்னா
நாட்கள், நேரம், டைம், ஒரு தகுந்த சமயம்.
ஆ ஆ ஆ
ஒருத்தவங்களுக்கு வந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க, அபகாபகன்னு ஏதோ ஒரு அவசரத்தில் சாப்பிட்றாங்க, ஒரு விக்கல் எடுக்கிறது,
ம்.
அந்த டயத்தில் தண்ணி எடுத்து வச்சுன்னு உட்கார மாட்டிங்களா?
சூதர் தூக்கணும்.
இப்படி தான் திம்பிங்களா நீங்கள் கோழி முழுங்குற மாதிரி? ஏன் கடித்து மென்று திங்க முடியாதா?
ம். ம்.
அப்படின்லாம் சொல்கிறது கூடாது.
ம்.
அதே மாதிரி யாரோ ஒருத்தவங்க படியில் போகும் போகும்போது டபக்குன்னு ஏதோ தடுக்கி விட்டாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போனால் இப்போ எல்லாமே இந்த அதுவே நவுந்து போகிற படியெல்லாம் இருக்கே, எஸ்கலேட்டர், அதிலெல்லாம் இந்த வயசானவங்களுக்கு பயப்படுறவங்களுக்குலாம் ஏறுறதுக்கு பயமாக இருக்குது.
ம். எஸ்கலேட்டர். ம். ம்.
ஆனால் அந்த படிக்கட்டை தவிர வேறு இல்லவே இல்லை.
ம்.
நம்ம பொட்டி தூக்கின்னு போகிற மாதிரி குழந்தையெல்லாம் நான் அந்த மாதிரி தான் டபக்குன்னு தூக்கி கொண்டு போய் மேலே விட்டு விட்ருவேன்.
ம்.
அந்த பேரண்ட்ஸுக்கு ரொம்ப சௌ கஷ்டம் இல்லாமல் சௌரியமாக இருக்கும், ரொம்ப தைரியமாக நிம்மதியாக அவங்க வந்துடுவாங்க மேலே.
ம்.
அந்த மாதிரி யாரோ தடுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு.
ம். ம்.
ஒரு ட்ரெயின் போனால் போகிறது, அடுத்த ட்ரெயினில் ஆஃபீஸுக்கு போய்க்கிறது, பஸ்ஸில் அடுத்த பஸ்ஸில் போய்க்கிறது. அந்த மாதிரி பண்ண பண்ணாததுனால மனசு உறுத்திகிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம கண்ணுக்கு நேராக ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, நம்மளால் பண்ண வேண்டிய உதவி பண்ண முடிஞ்ச உதவியை பண்ணாமல் வந்துட்டோமேன்னு அன்றைக்கி நாள் முழுக்க பல நாட்கள் அந்த நிமிஷத்தை நினச்சி நம்ம வருத்தப்படுவோம்.
ம்.
அதை பண்ணிட்டோன்னா பெருமை இருக்கோ இல்லையோ, பண்ண வேண்டிய வேலையை நம்ம பண்ணினோம், அந்த ஒரு திருப்தி இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும். ம். திருப்தி.
ஓகேயா?
ம்.
அதனால் தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, அதுதான் காலத்தினால் செய்த நன்றி. இந்த ஒரு டம்ளர் தண்ணி அண்டாண்டாவாக வீட்டில் தண்ணி ரொப்பி வச்சுருக்கோம் குடிக்கிறதுக்கு, கொடுக்கறது ஒரு டம்ளர் தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி பரீட்சையில் எவனோ ஒரு பையன் கஷ்டப்படுறான், இந்த ஒரு பரீட்சை இப்போ எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் பண்ணிட்டான், இந்த ஒரு சப்ஜெக்டில் கஷ்டப்படுறான், நம்ம படிக்கிற நம்மளுக்கு அந்த சப்ஜெக்ட் ஈஸியாக இருக்குது, அவங்களுக்கும் அந்த பரீட்சைக்கும் போது ஹெல்ப் பண்ணுறது, சொல்லி தர்றது, அவனுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, எழுதி எழுதி பார்க்குறதுக்கு, அவனுக்கு சப்ஜெக்ட் புரிய வைக்கிறதுக்கு.
ம். தெரியாமல் ம். ம்.
யாரோ ஒருத்தவங்க வந்து வயசானவங்க தவறி போயிட்டாங்க, அவங்க ஃபாரினில் இருக்காங்க சொந்தக்காரங்கெல்லாம், இமிடியேட்டாக உடனே பக்கத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, என்ன ஏதுங்க தெரியாமல் வயசானவங்க வீட்டில் கஷ்டமாக இருக்குது, முடியல, அப்போ அவங்களுக்கு வேண்டிய உதவி டக்கு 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 டக்குன்னு பண்ணுறது.
ம். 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 ம்.
அப்படித்தானே? இப்போ நம்ம உடம்புல எங்கேயோ ஒரு அடிபட்டுருதுன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு போனோம், இந்த அடியை அப்புறமா பார்க்கலாம், காலில் தானே அடிபட்டிருக்கு, அதை வந்து சாயங்காலம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி இருக்க முடியறதா?
ம். ம்ஹும்.
அது மாதிரி தான் வந்து நமக்கு எப்படி ஒன்றுன்னா டபக்குன்னு வந்து உடனே போய் போய் ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா, நம்ம காலில் தானே அடிபட்டிருக்கு, உடனே போய் அதை நம்ம சரி பண்ணி அதுக்கு பார்த்து பத்திரம் பண்ணி என்னென்ன பண்ணுமோமோ எல்லாம் பண்ணுறோம்ல, துடிக்கிறோம்ல.
பிளாஸ்டர் போடுறோம். ஆ. ம்.
அந்த மாதிரி தான் வந்து இந்த உலகத்தில் அதான் அதுதான் அந்த முனிவர் தாத்தா சொன்னது, அந்த பெரிய பொறுப்பு கடமை அது நம்மளோட இயல்பாக இருக்கணும்.
ம்.
அதுதான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்துருப்ப, ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துருப்போம், படிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஹெல்ப் பண்ணியிருப்போம், அவ்வளோதான் நம்ம பண்ணியிருப்போம்.
ம். ம்.
ஒரு பெரிய விஷயம் இல்லை. யாருக்கானும் தலைவரைக்கிறதுக்கு சீப்பு கொடுத்துருப்போம். குட்டி குட்டி விஷயமா இருக்கட்டுமே, சரியா? அம்மாவுக்கு தண்ணி பிடிச்சி வைக்கும்போது உடனே நம்ம இப்போ நாலு பேருக்கு பந்தியில் பரிமாறி அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்டு தண்ணி எடுத்து வைக்கிறது. வீட்டில் சின்ன சின்ன உதவி, துணியை மடித்து வைக்கிறது, வீடு பெருக்கிறது, சரியா? இதெல்லாம் குட்டி குட்டி உதவி தான். ஆனால் அவ்வளோ வேலை பண்ணிட்டு டைமே இல்லை, அம்மா பிஸியாக ஓடிண்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் நீ சின்ன சின்ன உதவி இப்படி கண்ணுக்கு படுற சாமானெல்லாம் அதை அதோட இடத்துல கொண்டு போய் குட்டி பசங்க எடுத்து வச்சாலே போதும். வீட்டில் சாமான் இறஞ்சி கிடக்காம, புஸ்தகம் படிப்பு சம்மந்தப்பட்டதா அவங்கவுங்களோட அதோட இடத்துல, துணி அவங்கவுங்க துணியை மடித்து அவங்கவுங்க இடத்துல கொண்டு போய் வைக்கிறது. கிச்சன் சமயம் சாமான்லாம் இறஞ்சி கிடக்கா அந்தந்த டம்ளர் பாத்திரம் டவரா டம்ளர் குடிச்சு குடிச்சு அங்கங்கே போட்டிருக்கிற டவரா டம்ளர்லாம் அப்பப்போ அலம்பிங்கன்னு வைக்கிறது. இல்லை குட்டி குட்டி உதவி. ஆனால் பத்து வேலை பார்க்கும்போது அம்மாவுக்கு இந்த ரெண்டு மூணு வேலை குறைஞ்சி போயிடும். அதனால தான் சொல்கிறார், சிறிதேனினும் ஞாலத்தின் மான பெரிது. ஞாலம்னா உலகம். அவங்களுக்கு வந்து பெரிய நிம்மதி. ஒரு பத்து நிமிஷம் வந்து ரிலாக்ஸாக உட்காந்து அப்போ அந்த அம்மா நம்மளை பண்ணின ஹெல்ப் எல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. உனக்கு அது என்ன, அது டம்ளரை கொண்டு போய் அங்கே வச்சோம், இந்த குப்பையை கொண்டு போய் அங்கே போட்டோம், இத்தனோண்டு விஷயம் தானே, இதுக்கு போய் அம்மா நம்மளை பாராட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு பெருசாகவே தோணாது அது. ஆனால் அவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கும் அந்த தண்ணியோட வேல்யூ தெரியும். விற்கிறவங்களுக்கு, கஷ்டப்பட்டவங்களுக்கு, உயிருக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு பேண்டேஜ் போட்டு துணியை டபக்குன்னு எடுத்து, அதுதானே கிருஷ்ணன் பண்ணா. அவ்வளோ பெரிய சபையில் அவ்வளோ பேர் இருந்தாலும் திரௌபதிக்கு காப்பாற்று அப்படின்னு காலத்தால் செய்த உதவி. அவளை காப்பாற்றுறதுக்கு யாருமே முன் வரல. அப்போ கிருஷ்ணன் காப்பாற்றினான் இல்லையா? அதுதான் தெய்வத்தோட குணம். அது எதை பற்றியும் எதை பற்றியும் பயப்படக்கூடாது.
அவர் கையில இருந்த
சரி அப்படின்னா காப்பா உயிர் காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை. நம்மளால் உண்டாக்க முடியாது. இந்த கரண்ட்டு எமர் இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டில் மின்வாரியத்துறையில் சொல்லுவாங்க, energy saved is energy produced. நம்மளால் ஒவ்வொருத்தர் வீட்டையும் கரண்டெல்லாம் நம்மளால் உண்டாக்க முடியறதா என்ன? டேமில் கரியிலேருந்து எங்கெங்கேருந்தோ அனல் மின் நிலையம் என்னென்னமோலாம் கரண்ட் உற்பத்தி பண்ணுறாங்க. நம்ம சேமித்து வச்சு அங்கங்கே தேவையில்லாமல் ஃபேனு சுவிட்சு லைட்டு எதையானு பார்த்து அணைச்சாலே energy saved is energy produced. அதனால் நன்றிங்கிறது வந்து அது வந்து இந்த ஞாலத்தின் மானப்பெறுது. ஞாலம்னா உலகம். இந்த உலகத்தை விட மானம்னா உடனே மான மா மானத்தை காப்பாற்றுறேன் அந்த மானம் இல்லை. இது வந்து மூணு சுழினா மிக பெரிது அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்கிறார். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. இதோட இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.